நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாகப்பட்டினம் - தஞ்சாவூர் இருவழிச்சாலை பணியின் கீழ் அம்மாபேட்டை புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்று வந்த நிலையில், கடந்த ஆண்டு அப்பகுதி மக்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் சுரங்கப்பாதை அமைக்காமல் இந்த புறவழிச்சாலையை பயன்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடாது என்று வழக்கு தொடுத்தனர். இவ்வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் அப்பகுதியில் தற்போது சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு பணிகள் அனைத்தும் நிறைவடையும் நிலையில் உள்ளது. விரைவில் அம்மாபேட்டை புறவழிச்சாலை பணிகள் முழுமையாக நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாகப்பட்டினம் - தஞ்சாவூர் இருவழிச்சாலை பணிகளை விரைந்து முடிக்கவும், இணைப்பு சாலைகளில் வேகத்தடைகள் அமைக்கவும் இந்திய அரசின் மக்கள் குறைதீர் ஆணையத்தில் இணையதளம் மூலம் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் தற்போது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இச்சாலை பணிகள் வருகிற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்குள் முழுமையாக நிறைவடையும் என்றும், இணைப்பு சாலைகளில் அனைத்து பகுதிகளிலும் வேகத்தடைகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.